வணக்கம் நண்பர்களே. நாம ஊழ்ங்கிற அதிகாரத்தை அறத்துப்பாலுடைய கடைசி அதிகாரம் இத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல முன்னூற்றி எழுபத்தி ஐந்தாவது குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம். செல்வம் செயற்கு, செல்வத்தை சேர்ப்பதற்கு, செல்வத்தை உண்டாக்குவதற்கு எப்படிப்பட்ட ஒரு கான்ட்ராடிக்டரி பொசிஷன் வந்து நடக்குது பாருங்க. செல்வத்தை பெருக்க, செல்வத்தை கூட்ட, செல்வத்தை நாம வந்து அதிகமாக பெருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு கான்ட்ரடிக்டரி உணர்வுகள் வந்து அதுல வந்து செயல்படும். இந்த மாதிரி வந்து இந்த ஊழ்ங்கிற அதிகாரம் வந்து வள்ளுவருக்கு இது கிடைச்சி அதுலதான் வந்து இந்த இதுகளெல்லாம் வந்து அவர் சொல்ல முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த உலகத்துல வந்து வாழக்கூடிய உலகத்துல செல்வம் வந்து சேர்ப்பது, செல்வத்தை உண்டு பண்ணுவது, செல்வத்தை சேர்ப்பு அப்படின்னா அதை உண்டு பண்ணுவதுமேயே அது அதுல இந்த உண்டு பண்ணுவதற்கான உணர்ச்சிகள், அதனுடைய உத்வேகங்கள், அதனுடைய உந்து சக்தி, இதுகள் எல்லாம் வந்து என்ன வேணும் அப்படின்னாச்சுன்னா, இதுகளுக்கு நாம வந்து ஒரு ஒன்றை வந்து ஒரு இதை எடுத்து ஒன்று நம்ம செய்யும் பொழுது ஒரு உணர்வோட செய்யற மாதிரி அந்த இதுல இல்லை. அதுல ரெண்டு மாறுபட்ட எண்ணங்கள், உணர்வுகள் வந்து இது உள்ள வருது. ஏன்னா நல்லவை தீயவை இருக்கு. அப்போ இந்த நல்லவையும் வந்து செல்வத்தை உருவாக்குறது, இந்த தீயவையும் செல்வத்தை உருவாக்குது.
திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நல்லவை எல்லாம் தீயவாம். நீங்க வந்து செல்வத்தை வந்து அஹ், உருவாக்குவதற்கு வந்து நீங்க நல்லவை அப்படிங்கிற அந்த ரீதியில போனா அது வந்து சரி இருக்காது. அதுல நீங்க வந்து நல்லவைன்னு அதுல போகும்போது அது வந்து அந்த ஒன்னால மட்டும் அது முடியாது. அதுல நல்லவைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் அதுல வந்து தீமையில தான் வந்து அதுல முடியும். ஏய், இப்படி இப்படி வந்து அஹ், செல்வத்தை செ- செயற்க வந்து இப்படி இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், அஹ், இதா இருக்கணும், சிக்கனமா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி இந்த நல்ல விஷயங்களை வந்து அஹ், நாம சொல்லும் பொழுது அந்த செல்வம் செய்வதற்கு இதுகள் மட்டும் வந்து இதுகளெல்லாம் நம்ம நல்ல உணர்ச்சிகள் மட்டும் அதுக்கு வந்து காணாது. இதெல்லாம் எந்த இதுகளை வச்சு நம் முடியாத இதுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளவோ வந்து நமக்கு செல்வங்கள் வேண்டியது இருக்கு, பெருக்க வேண்டியிருக்கு. மக்கள் தொகைக்கு தகுந்தால மக்களை வந்து எத்தனையோ மக்களை வந்து நாம வந்து அஹ், உண்பதற்கு உணவு கொடுக்க வேண்டியிருக்கு, உடுப்பதற்கு உடை கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ அதுல வந்து நீங்க நல்லதுங்கிற அந்த உணர்வோட போகும்பொழுது அது மட்டும் காணாது செல்வம் செயல்ப செய்வதற்கு. அங்க வந்து கொஞ்சம் விடாப்புடியா ஒரு தீவிரமா அஹ், அந்த பணத்தை வந்து உருவாக்குவது, அந்த செல்வத்தை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் கெடுபிடியா அப்படிங்கிற மாதிரி உள்ள அந்த உணர்வுகள், அந்த வேகம், அதுகளை எல்லாம் செய்தாதான் வந்து அதுல உருவாக்க முடியும். அப்போ நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம். அதுல வந்து ஆஹ், தீய காரியங்கள் வந்து அதை நீங்க செய்யும் பொழுது அது ஒரு நன்மை வந்து அஹ், பயக்குது. மொத்தத்துல வந்து ஒரு செல்வங்களை வந்து அதை வந்து அதிகப்படுத்துது. நல்லவையெல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு கான்ட்ராடிக்டரி ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், உணர்ச்சிகள், இதுகள் வந்து இந்த உலகத்துல வந்து செல்வத்தை வந்து செயல்பட அஹ், செய்வதற்கு, உருவாக்குவதற்கு இது வந்து ரெண்டும் தேவை.
இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அதுல வந்து அந்த வழி கிடையாது. அதே மாதிரி இது மட்டும்தான் அப்படிங்கிற அந்த வழியும் கிடையாது. இந்த இரண்டும் கலந்ததுதான் இந்த உலகத்தினுடைய செல்வத்திற்கு, செல்வத்தை நாம் வந்து அதிகப்படுத்துவதற்கு இந்த ரெண்டுமே வந்து வேண்டியது. எவ்வளவு பெரிய ஒரு நம்ம வந்து நிறைய நேரங்கள்ல வந்து நம்ம வந்து ஆஹ் ஐயே, இது என்னப்பா இது, இது இப்படி செய்து இந்த மாதிரி ஒரு நாட்டுல வந்து ஒரு பெரிய வல்லரசா மாறுறதுக்கு அவன் என்னென்னலாம் வந்து தப்பு செய்யறான் தெரியுமா அப்படின்னு சொல்லி நாம சொல்லுவோம். பக்கத்து வீட்டுல ஒரு பணக்காரன் இருந்தான்னா இவன் பணக்காரன் ஆகிறதுக்கு என்னெல்லாம் செய்தான் தெரியுமா, உங்க பக்கத்துல உள்ள ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய மில்லு இருந்துச்சு, அங்க போய் நைட்ல களவாண்டு கொண்டு வந்து அதை அடுத்த நாள் எடுத்து விற்பான். அதுக்கப்புறம் வந்து கள்ளக்கடத்தல் பண்ணுவான். நைட்ல போய் வந்து அந்த கள்ளக்கடத்தல்ல வர்ற ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து விற்பான். அப்படி அந்த அப்படிலாம் வந்து நிறைய பேரு, எவ்வளவோ பேரு அந்த செல்வத்திற்காக வந்து தீய காரியங்களை தீயவும் நல்லவும் அவன் தீயவை செய்தாலும் அது எதற்காக? இந்த செல்வத்திற்காக. தீயவும் நல்லவும் செல்வம் செயற்கு, செல்வம் சேர்றதுக்கு உள்ளதான் சொல்றேன். அதுல வந்து வள்ளுவர் வந்து இது சரி அல்லது இது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் எதுவும் ஒரு ஜட்மெண்ட் அவர் வந்து அந்த இடத்துல சொல்லலை. செல்வம் செயற்கு அப்படின்னு சொல்லி அந்த இதை முடிக்கிறார். ஆக எப்படி உலகத்தினுடைய இயற்கை வந்து, நீங்க உலகத்தினுடைய இயற்கை எல்லாமே இந்த இந்த குறள்லே வந்து அடங்கும். அற்புதமான இந்த நாம வந்து இப்படி வந்து யாரும் வந்து ஓரளவுக்கு வள்ளுவர் காலத்துல வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அன்னைக்கு வந்து அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. ஒரு பெரிய அளவுல வந்து அந்த வசதிகளோட வாழ்ந்து அவங்க போயிட்டாங்க. அப்பவுமே வந்து அவங்களால வந்து இவ்வளவு யூகித்து இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இதெல்லாம் நாம வந்து தெரிஞ்சிருந்தோம்னா இதெல்லாம் வந்து நாம சரியான முறையில வந்து இந்த உலகம் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் தெரிஞ்சிருந்தா நல்லா இன்னும் கூட ஒரு நிதானமாக இந்த மாதிரி வந்து அமெரிக்கா வந்து ஒரு காட்டு மிராண்டி மாதிரி ரெண்டாவது உலக மகா யுத்தத்துல நாகசாகி ஹிரோஷிமாவிலெல்லாம் லட்சக்கணக்கான மக்களை கொல்லக்கூடிய அணுகுண்டெல்லாம் போட்டிருக்காரு.
இப்போ இன்னைக்கும் அன்னைக்கு அவங்க செய்தாங்க, அன்னைக்கு முடிஞ்சதுன்னு நினைச்சோம். இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு இது பண்ணதுக்கு பிறகும் இன்னும் இந்த இது நடந்துகிட்டு இருக்கு. இந்த உலகத்தினுடைய இயற்கையை இப்படித்தான். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாரு, அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.